இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 7ஆம் திருவசனம். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் விரும்புவது என்ன? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்போதும் என்மேல் இரக்கம் உடையவராய் இருக்க வேண்டும் என்பதுதான். அப்படித்தானே? அப்படி இயேசு கிறிஸ்து எப்போதும் உங்கள் மேலும் உங்கள் குடும்பத்தின் மேலும் இரக்கம் உடையவராய் இருக்க வேண்டுமாயின் அதையே நீங்களும் கடைபிடிக்க வேண்டும். மற்றவர்கள் மீது அன்பும் இரக்கமும் உடையவர்களாய் வாழ வேண்டும். அன்றாடம் நியூஸ் பேப்பரையும் சோசியல் மீடியாவிலும் எத்தனையோ கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, சிறு பிள்ளைகள் என்று கூட பாராமல் சீரழிக்கின்றார்கள். ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் வேற்றுமை பாராட்டுகின்றார்கள், கலவரத்தை உண்டாக்குகின்றார்கள். ஒரே ஒரு நாடு நிலைத்திருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும் என்பதற்காக போரை உண்டாக்கி மாதக்கணக்கில் சண்டையிட்டு குண்டு வீசி பீரங்கியால் போர் செய்து குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், ஹாஸ்பிட்டல் என்றும் பாராமல் ஏவுகணை தாக்குதல் செய்து மனிதர்களை கொன்று குவிக்கின்றார்கள். நான் இப்போது வரிசைப்படுத்திய செயல்களிலெல்லாம் எங்கே இரக்கம் இருக்கின்றது? இல்லையே, எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தெரிகின்றதா? மனதில் ஈரமும் அன்பும் இரக்கமும் இருப்பின் இப்படியெல்லாம் செய்ய மனம் வருமா? இது போன்ற வன்கொடுமைகளால் தங்களை விட்டு பிரிந்த உறவுகளையும் தாய் தந்தையை இழந்த பிள்ளைகளின் நிலைமையையும் பார்த்தாலே நெஞ்சம் பதைபதைக்கிறது. சோசியல் மீடியாவில் வரும் சில வீடியோவை எல்லாம் நம்மால் பார்க்கக்கூட முடியவில்லை. அதை அனுபவிக்கும் போது அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? எப்படி துடித்திருப்பார்கள்? இரக்கம் என்பதே இந்த பூமியில் இல்லையோ? நாம் அனைவரும் மிருகங்கள் ஆகிவிட்டோமோ?
மிருகங்கள் கூட இவ்வளவு கொடூரமாக இரையை கொல்லாதே என்று நான் நினைப்பதுண்டு, அதற்காக ஜெபிப்பதுண்டு. பூமியில் உள்ளவர்கள் மீது நாம் இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ள பரத்தில் உள்ள நம் தந்தையாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மீது இரக்கம் நிச்சயம் காட்டுவார். அனைவரும் ஒரு நாள் இறப்போம், அதுவரை இரக்கத்துடன் வாழ்வோம். உங்களிடம் பணம் நிறைய இருந்தால் உலகத்தாரை கவரும். உங்களிடம் அழகு இருந்தால் மற்ற பாலினத்தாரை அவர்களின் உள்ளத்தை கவரும். நல்ல வார்த்தைகளை நீங்கள் எப்போதும் நிறைவாய் பேசினால் நண்பர்களை கவரும். அனைத்திற்கும் மேலாக உங்களுக்குள் இரக்கம் என்ற குணம் இருந்தால் அது இறைவனையே கவரும். இன்றைக்கு முடிவு எடுங்கள். இனிமேல் என்னால், என் பேச்சால், என் செயலால், என் நடவடிக்கையால் ஒருவரையும் காயப்படுத்த மாட்டேன். எல்லோரிடமும் இரக்கத்துடன் நடந்து கொள்வேன். என் வீட்டில் உள்ளவர்கள், என்னுடன் வேலை செய்பவர்கள் அனைவருக்கும் நிச்சயம் என்னில் ஒரு மாற்றத்தை காண செய்வேன். என்னில் ஒரு மாற்றத்தை அவர்கள் உணரும்படி நான் வாழ்வேன் என்று ஒப்புக்கொடுத்து இன்றே ஜெபியுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, என்னால் முடிந்தவரை நான் இரக்கத்துடன் இருந்து ஆண்டவரின் இரக்கத்திற்கும் அன்பிற்கும் உரியவர்களாக வாழ அருள் புரியும். அன்பும் கருணையும் எங்கள் இயல்பாகவே மாற துணை செய்யும் இயேசுவே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.